இப்போ பார்த்தீங்கன்னா Cinema வில் ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு சீசன் வரும். அதாவது எப்படின்னா ஒரு மசாலா படங்கள் சீசன், இல்லை சென்டிமெண்ட் சீசன், இப்படி வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் பாக சீசன், இப்போ Indian2 வந்துருச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கைதி 2 வருதுங்கிற அறிவிப்பு இது வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம், அஜித்துடைய மங்காத்தா, venkat prabhu இயக்குனார் இல்லையா, இவர் வந்து அஜர்பைஜானில் இப்போ அந்த படப்பிடிப்பில் இருக்கிறார்ல விடாமுயற்சியில் ajith, அங்கே வந்து சந்திச்சிருக்கிறாரு. அதை வந்து ட்விட் போட்டிருக்கிறாரு, இது மாதிரி நான் அவரை சந்தித்தேன் அப்படின்னு. அதை ரொம்ப ஒரு சூசகமாக இது நடந்து விட்டது அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு. அதுலேருந்து பத்துக்குச்சு. இப்போ சோசியல் மீடியா முழுக்க பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவும் அஜித்தும் இணைந்து அடுத்த பாகத்தை மங்காத்தா 2 கொடுக்க போகிறாங்க அப்படின்னு. இப்போ அது மட்டும் இல்லை, எத்தனை ரெண்டாம் பாகம் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா சாமி, வெண்ணிலா கபடி குழு, வேலையில்லா பட்டதாரி, பொன்னியின் செல்வன், நான் அவன் இல்லை, கோலி சோடா, உரியடி, சதுரங்க வேட்டை, அமைதிப்படை, ஏ அப்பா இதுவே மூச்சு முட்டுது. இந்த ரெண்டாம் பாகத்துக்கே எத்தனை வந்துருச்சு அப்படின்னா, இதை தாண்டி மூணாம் பாகம் வந்ததெல்லாம் இருக்குல்ல. இப்போ கலகலப்பு 2 பாகம் வந்தது, அது ரெண்டாவது பாகம் பெரிய அளவில் அது போகலை, இருந்தாலும் ரசிக்கிற மாதிரி இருந்தது அது. இப்போ அது வந்து மூணாவது பாகம் வருதான். இப்போ அதே மாதிரி பார்த்தா காஞ்சனா, பீட்சா வந்து நான்காவது பாகம் வருது, அப்புறம் aranmanai வந்து ஐந்தாவது பாகம் வருது. இப்படி வந்து அடுத்தடுத்த பாகத்துக்கான ஒரு சீசன் ஆகி போச்சு. சரி, இதில் தமிழில் முதல் முறையாக இரண்டாம் பாகம் அப்படின்னு வந்தது, அதாவது இந்த பார்ட் 2 அப்படின்னு வந்தது எந்த படம் தெரியுமா? பல புதுமைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய கமலஹாசன் உருவாக்கின விஷயந்தான் அது. அதாவது இவர் நடித்த கல்யாணராமன், இதுதான் வந்து இதோடைய அடுத்த பாகம் ஜப்பானில் கல்யாணராமன் வந்துச்சு. இதுதான் தமிழில் வெளியான முதல் பார்ட் 2. அந்த படத்தை வந்து பஞ்சு அருணாச்சலம் தயாரித்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, அதில் அந்த டபுள் ஆக்ட் இருக்கிறதுன்னொன்னே கமல் ரஜினி 2 பேரையும் நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியாவில் இருந்தார். இப்போ ரஜினி அதுக்கு ஓகே சொல்லிட்டாராம், சரி அப்படின்னு. ஆனால் கமல் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஏற்கனவே நானும் ரஜினியும் சேர்ந்து இனிமேல் நடிக்க வேணாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணோம் ஃப்ரெண்ட்லியாக. ஏன்னா 2 பேரும் சேர்ந்து நடித்தாலும் அதே மார்க்கெட்டு தான் வருது, அதே வியாபாரம் வருது, அதை தனித்தனியாக நடித்தா 2 பேருக்கும் நல்லதுன்ட்டு. ஒருவேளை நீங்கள் கேட்டதுனால அவர் அதை ஒத்துருந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மறுபடியும் கேட்டு பாருங்கள், அது வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்போ பஞ்சி அருணானந்த் சொல்லியிருக்கிறாரு, அப்போ நான் அவர்கிட்டையும் கால் சீட்லாம் ஓகே பண்ணி வச்சுருக்கிறேனே, என்ன பண்ணுறது அப்படின்னு. ஒன்றும் இல்லை, இப்போ எஸ்பி முத்துராமனை வச்சு ரஜினியை வச்சு ஒரு படம் எடுங்க, தயாரிங்க. எஸ்பி முத்துராமனுடைய உதவியாளர், இப்போ உதவி இயக்குனராக இருந்தார் GN Rangarajan, அவர் வந்து என்ன வச்சு படம் எடுக்கட்டுங்க. அப்படி இந்த GN Rangarajan இயக்கத்தில் கமல் நடித்து உருவானது தான் கல்யாணராமன். அதுக்கு டபுள் ஆக்டர் ஆவியாக வருவார், இன்னொன்று நார்மல் கமலாக வருவார். இது அப்போ அந்த இன்னொரு ரஜினி கால்ச்சிட்டு இருக்கு, அதை என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சப்போ தான் எஸ்பி முத்துராமன் வச்சு 6லிருந்து 60 வரை எடுத்தாங்க. ஆக மொத்தம் கமலோட ஒரு ஐடியாவனால பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரெண்டு படமாச்சா, இது ஒரு போச்சு. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து என்னென்னா, அதுலேருந்து 79ல் இது வருது கல்யாணராமன். அப்புறம் 84 வாக்கில் ரெண்டாவது பாகம் வெளியானது. அந்த சமயத்தில் அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி பேசுகிறப்ப கமல் தான் சொல்லியிருக்கிறார், இந்த படத்துடைய ரெண்டாவது பாகம் எடுத்தால் என்ன அப்படி ஒரு திரியை கொளுத்தி போட்டது கமல். இது பஞ்சி அருணாச்சலத்துக்கும் பிடிச்சிருந்தது. அப்போ ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, கல்யாணராமன் படத்தை இயக்குனது வந்து GN Rangarajan, அது வந்து எஸ்பி முத்துராமனுடைய அசிஸ்டண்ட்டு. அந்த ஜப்பானில் கல்யாணராமன் இருக்க பாருங்கள் ரெண்டாவது பாகம், அதை வந்து இயக்குனது எஸ்பி முத்துராமன். அதாவது தன்னுடைய உதவியாளர் தானே இயக்குனார் அந்த படத்தை, அதோடைய ரெண்டாவது பாகத்தை நான் இயக்குறதா அப்படின்னா ஈகோ பார்க்கவே இல்லை. இவர் இயக்கியிருக்காரு, எஸ்பி முத்துராமன் தான் அதை இயக்குனார். ஆனால் என்னென்னா, அந்த முதல் பாகம் போன அளவுக்கு ரெண்டாவது பாகம் பெரிய அளவில் போகலை. பொதுவாகவே பார்த்திங்கன்னா தமிழில் வெளியான அந்த ரெண்டாம் பாகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெருசாக அதுவும் போகலை. விதிவிலக்காக சிலது உண்டு. சிங்கம் சொல்லலாம், சிங்கம் 1, சிங்கம் 2 ரெண்டுமே ஹிட்டு. ஆனால் சிங்கம் 3 எதிர்பார்த்த அளவுக்கு போகல, அதனால் அந்த இதை முடிச்சுக்கிட்டாங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காஞ்சனா அந்த மாதிரி தான். இப்போ 1 2 ஓகே, அடுத்தது அப்படிங்கிறப்பெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணக்கூடிய அளவில் தான் அதோடைய ரிசல்ட் இருந்தது. விதிவிலக்காக இருக்கிறது யாருன்னா aranmanai வரிசையில் சுந்தர்சி. இவர் என்னன்னா 4 முடிச்சு இப்போ சமீபத்தில் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்தது aranmanai 4, இப்போ அடுத்தது aranmanai 5க்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு விதிவிலக்கான விஷயம்தான். இந்த இரண்டாம் பாகங்கிறதே பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கதை அப்படியே வரும், இல்லை அந்த தலைப்பை வச்சுக்குவாங்க, aranmanai வச்சுக்கிட்டு வெவ்வேறு கதைகள் வரும். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இருக்காது. பீட்சான்னு ஒரு படம் வெற்றி பெற்றோன்னே பீட்சா 2ன்னு போட்டு ஒரு படம், ஆனால் அந்த படத்துக்கு நடிகர்களுக்கு எதுவுமே தொடர்பு கிடையாது, அந்த மாதிரி வந்தது. அதே நேரத்தில் சில படங்கள்லாம் வந்து இரண்டாம் பாகமாக எடுத்தாலும் வெற்றி பெற்றது. அது எப்படி அப்படின்னு யோசனை பண்ணால் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ரெண்டாவது பாகம் எடுக்கணுங்கிற எண்ணத்தோடைய திட்டமிட்டு முதல் பாகத்தை உருவாக்கி ரெண்டாவது பாகத்துக்கான திரைக்கதை என்னங்கிறத முதல்லையே தீர்மானித்து செயல்படக்கூடிய அந்த படங்கள்லாம் ஜெயிச்சிடுது. உதாரணமாக சொல்லப்போனால் பாகுபலி அந்த மாதிரியான ஒரு விஷயம். புஷ்பா வந்து அந்த மாதிரி தான் ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க வரப்போகுது. ஆ மொத்தம் இந்த ரெண்டாம் பாகங்கிறது இந்தியா முழுக்க ட்ரெண்டாக இருக்குது. ஆனால் தமிழில் இதை வந்து உருவாக்குனது கமல்.